aaha kalyanam சீரியல்ல இனி எபிசோட்ல நம்ம சூர்யாவும் மகாவும் இப்ப ஒண்ணு சேர்ந்துடுறாங்க இல்லையா? பயங்கரமா ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டா ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, கௌதம எப்படியாச்சும் ஆதாரத்தோட பிடிக்கணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க இது நடந்துகிட்டு இருக்கு இல்லையா? அதே டைம்ல இங்க வீட்டுல என்னடானா நம்ம கோடீஸ்வரி, பிரபா, ஐஸ்வர்யா இவங்க 3 பேரும் வீட்டையே ரெண்டாக்கி வச்சிருக்கிறாங்க. ஏதாச்சும் ஆதாரம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி தான் ரூமை ஃபுல்லா ஏதோ சுத்தம் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா கௌதம் காலேஜ் படிக்கிறப்ப எழுதுன காதல் கடிதாசி எல்லாம் கிடைக்குது. அதை எடுத்து வச்சு கௌதம் கிட்ட குட்டி கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க ஒரு பக்கம். இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா சித்ரா தேவியும் அனாமிகாவும் பயங்கரமா சண்டை போட்டுக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அனாமிகா உன்னையும் உங்க பையனையும் இந்த வீட்டை விட்டே வெளியில அனுப்புறேன் பாரு அப்படின்னு இங்க சவால் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க சித்ரா தேவி மறுபடியும் ஒரு குட்டி கலாட்டா பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸ்வீட் கொடுக்குறேன் அப்படிங்கிற பேர்ல ஸ்வீட் கொடுத்து ஐஸ்வர்யாவுக்கு வளையகாப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு வெடியை வைக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சூர்யா மகாவுக்கு அப்புறம் தானே ஐஸ்வர்யாவும் கௌதமும் கல்யாணம் பண்ணாங்க, அவங்களுக்கே குழந்தை பிறக்க போகுது, ஆனா இந்த மகாவுக்கு இன்னும் எதுவுமே நடக்கலையே அப்படின்னு வேணும்னே வெறுப்பேத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதனால மகா ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் பிரபா வந்து பாத்தீங்கன்னா புது சிம் கார்டு வாங்கிக்கிட்டு வந்திருக்கிறாங்க. எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மதனை பத்தி கண்டுபிடிக்கிறதுக்காக. மதன் யார் யாருக்கெல்லாம் ஃபோன் பண்ணிருக்கானோ அந்த லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி ஏதாச்சும் கிடைக்குதா அப்படின்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் அப்கமிங்ல என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு.